ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நேர்மறை ஆற்றல் பெருகணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக வரும் ஒன்று முப்பது மணி நேரமே பிரதோஷ காலமாகும். தினமும் வரக்கூடிய இந்த பிரதோஷ வேலை சிவ வழிபாட்டிற்கு உகந்ததுன்னு சொல்லலாம். மாலையில் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். ஆலயம் சென்று வழிபட முடியாதவங்க அந்த வேளையில வந்து வீட்டில் விளக்கேற்றி சிவனை நினைச்சு வணங்கலாம். சிவனுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடம் பிடிப்பதுன்னா பிரதோஷ வழிபாடு தான். பிரதோஷம் என்பது மாதம் இரண்டு முறை வரும். ஒவ்வொரு மாதமும் வளர்ப்புறை மற்றது தேய்பிறையில வரும் வந்து திரியோதசி திதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை வந்து பிரதோஷ காலம் என்று சொல்லுவோம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்த பொழுது வெளியிடப்பட்ட ஆலகால விஷத்தை குடித்த உலக உயிர்களை காக்க சிவபெருமான் நீலகண்டனாக காட்சி அளித்த சமயத்துல தான் தேவர்களை சிவனை வந்து வழிபட்டாங்க. அவங்களுக்கு நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் எனப்படுகிறதா. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாடே வந்து பிரதோஷம் என்றோம். நாம அனுபவிக்கும் துன்பங்களுக்கு காரணம் நமது தீய வினைகள்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலத்துல நாம தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்த தீய செயல்கள் தான் முன்வினை பயனாக இந்த ஜென்மத்துல நாம அனுபவிக்க நேருகிறதுன்னு சொல்லலாம். நமது தீவினைகளை, அதாவது தீய கர்மாக்களை வந்து அகற்றக்கூடிய சக்தி பிரதோஷ வழிபாட்டிற்கு இருக்கிறது. பிரதோஷ நேரத்துல நாம சிவனை வழிபட வந்து நமது தீவினைகள் யாவும் அகலும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. ஒரு பிரதோஷத்துல சிவனை தரிசித்து வழிபட்டால் ஒரு வருட கால தீவினைகள் அகலும் என்று கூறுவாங்க. அதுலேயும் சனி மகா பிரதோஷத்துல சிவனை வழிபட்டால் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடம் வழிபட்ட பலனை வந்து பெறலாம். இத்தகைய அற்புதமான பலனை தரக்கூடிய பிரதோஷ நாள்ல சிவன் அருளை வந்து பெற நாம செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்றை பார்க்கலாம். பிரதோஷ நேரம் என்பது மாலை நான்கரையில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கிறது. இந்த நேரத்துல வீட்டுல பூஜை அறையில சிவன் படம் அல்லது லிங்கம் இருந்தால் எடுத்து சுத்தமாக துடைச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு மலர் சூடி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதாவது படம் இல்லாதவங்க ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி கூட நீங்க வழிபாடு செய்யலாம். அதாவது சுத்தமான வெள்ளை நிறத்துல ஆன ஒரு துணியை எடுத்து கொள்ளுங்கள். வெள்ளை நிறம் சிவபெருமானுக்கு சந்திரனுக்கு உரியதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஒரு வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள். அத்துடன் வந்து சிவனுக்கு வந்து உகந்த வில்வ இலையையும் வெள்ளை நிறத்திலான முல்லை மல்லிகை அல்லது வந்து சம்பங்கி மலர்கள்ல வந்து ஏதேனும் ஒன்றை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மூன்றையும் ஒன்றாக வச்சு வெள்ளை நிற துணியில முடிச்சாக கட்டிவிட்டு இந்த முடிச்சை வந்து கட்டும்போது உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கணும்னு சொல்லி சிவபெருமான மனதார நீங்கள் நினைச்சு பிரார்த்தனை செய்து கொண்டும் அதற்கு பிறகு இந்த முடிச்ச சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக வச்சு தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த முடிச்சு இரவு முழுவதும் சிவபெருமான் பாதத்தில், அதாவது படத்தில் அருகிலே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் இந்த மூட்டையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலைவாசலில் கட்டி விடணும். எவ்வளவுதாங்க பரிகாரம். இதை வந்து நீங்கள் செய்தீங்கன்னா பிரதோஷ நேரத்தில் செய்தீங்கன்னாலே போதும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.